திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இன்றைய உலகத்தில் வாழுகின்ற அனைத்து மனிதர்களும் எல்லா மதத்தவரும் நோக்கங்களில் தான் வாழ்கிறார்கள். நோக்கம் ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு அந்த நோக்கத்தை உண்மை என நம்பி வாழ்கிறார்கள். மாமரம் என்கிற போது அது ஒரு எண்ணம், அது இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அந்த நோக்கத்தில் தான் அவர் வாழ்கிறார். மாமரம் இருக்கிறது என்கிற நோக்கத்தில் தான் அவர் வாழ்கிறார். அப்போ எல்லாத்துக்கும் இந்த நோக்கம் என்பது உண்மையாகத்தான் இருக்கிறது. அனைத்து மத மதத்தவரும் இந்த நோக்கத்தில் தான் வாழ்கிறார்கள். அப்போ நோக்கங்களில் வாழும் அனைத்து மனிதர்களும் உலகம் உண்மை என நம்பித்தான் இருக்கிறார்கள். உலகம் உண்மையாக இருக்கிறது, அதாவது கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்குக்கு உணர்வது வெளியில் இருக்கிறது, நாக்குக்கு உணர்வது வெளியில் இருக்கிறது, உடலுக்கு உணர்வது வெளியில் இருக்கிறது. இப்போ இந்த ஐந்து சென்சர்களுக்குள் உள்நுழைந்தது அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்ற எண்ணங்களில் தான் அவர் வாழ்கிறார். அந்த நோக்கத்தில் தான் அவர் வாழ்கிறார். மாமரம் என்கிற போது அது ஒரு எண்ணம், அது வெளியில் இருக்கிறது என்று எடுத்து அந்த நோக்கத்துக்குள் அவர் வாழ்கிறார். அவர் நோக்கத்தில் உண்மையை அவர் சந்தித்தாரா? நோக்கத்தில் உண்மையை அவர் கண்டாரா? இல்லை, அவர் நோக்கத்தில் உண்மையை சந்திக்கவில்லை, அவர் நோக்கத்தில் உண்மையை காணவில்லை. நோக்கத்தில் அவர் உண்மையை சந்தித்திருந்தால், நோக்கத்தில் உண்மையை அவர் கண்டிருந்தால், அப்போ அவரும் அங்கே இல்லை. அப்போ இந்த நோக்கமானது தான் நான். வாழை மரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அந்த எண்ணம் தான் நான்.
அந்த நோக்கம்தான் நான். ஏதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா. நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து மாமரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அங்கே உருவான எண்ணம் தான் நான். அது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட பிடிப்பில் தான் நான் இருக்கிறேன். அந்த பிடிப்பானது தான் ஆன்மா என்ற துஷ்டி. அப்போ துஷ்டியில் தான் நான் இருக்கிறேன். அப்போ அது எனதானது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போ நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து இந்த உடல் கிடையாது. இந்த உடலில் எங்கேயும் நான் என்பவர் ஒருத்தர் இல்லை. இந்த உடலில் என்னுடையதென்று ஒன்று இல்லை. இந்த உடலில் என்னுடைய ஆன்மா என்று ஒன்று எங்கேயுமே கிடையாது. அப்போ நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம், இந்த நோக்கம். அப்போ நோக்கம் உண்மை என நம்பி, இந்த எண்ணம் உண்மை என நம்பி வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் இருப்பது ஆன்மா என்ற துஷ்டிக்குள்ள. துஷ்டிக்குள்ளே இருந்து கொண்டு, துஷ்டியில் இருந்து கொண்டு அது உண்மை என நம்பிக்கொண்டு வாழும் அனைத்து மனிதர்களும் இருப்பது துன்பத்தில். ஏன் ஏன் துன்பத்தில் இருக்கிறார்கள் என்று பார்த்தால், இல்லாத ஒன்றை இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நினைத்து பிடித்து கொண்டிருக்கும் மனிதர்கள் எல்லாருமே இருப்பது துன்பத்தில். அப்போ அவர் துன்பத்தில் இருந்து மீளலை, துன்பத்துக்குள் இருக்கிறார். அப்போ பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் போய் கொண்டிருக்கிறார். அப்போ அவர் உண்மையை சந்திக்காத வரைக்கும் அவருக்கு மிஞ்சுவது துன்பம் மட்டுமே. அப்போ அவர் பிடியில் இருக்கிறார். பிடியில் இருப்பதன் காரணமாக அவருக்கு அவருக்கு உரித்தானது துன்பம் மட்டுமே. அவர் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறார் என்றால் அவர் இருப்பது துன்பத்தின் பிடியில் மட்டுமே. அப்போ அவருக்கு துன்பத்தில் மீளும் வழி கிடைக்கல. அவர் அப்போ அந்த நோக்கத்தில் நோக்கத்தில் சத்தியத்தை காண வேண்டும். நோக்கத்தில் சத்தியத்தை கண்டு அதிலிருந்து மீண்டால் அவருக்கு அங்கேதான் இருக்கிறது துன்பத்தில் மீளும் வழி. அவர் துன்பத்திலிருந்து மீண்டால் அங்கே நானும் இல்லை. அப்போ அந்த எண்ணம் தான் நான். அப்போ எண்ணத்தில் எண்ணம் எனதானது, அது என்னுடைய ஆன்மாவானது. அப்போ நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று ஒன்று இல்லை என்றால் அவர் நோக்கத்தில் சத்தியத்தை காண வேண்டும். மாமரம் என்கிற நோக்கத்தில் அவர் சத்தியத்தை கண்டால்தான் அதிலிருந்து அவருக்கு மீள முடியும். சத்தியத்தை காணாத வரைக்கும் அவர் மாமரம் உண்மை என நம்பி நோக்கத்தில் வாழ்வார். அவர் நோக்கத்தில் வாழும் நான் இருக்கிறேன், எனது இருக்கிறது, அப்போ என்னுடைய ஆன்மாவும் இருக்கிறது. அப்போ நோக்கத்தில் சத்தியத்தை கண்டால் நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மாவும் என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் விழித்து கொள்ளும் போது அப்போ நோக்கம் என்பது அவருக்கு உண்மையாகாது. அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அஜ்ஜோசாய திட்டதி யாரூப்பே நந்தி ததோபாதானம் பவோ என்று. அஜ்ஜோசாய திட்டதி என்றால் நோக்கத்தில் இறங்கிக் கொண்டார். மாமரம் என்ற நோக்கத்து நோக்கம் அவருக்கு உண்மையானது. அப்போ அதை இறங்கி பிடித்து கொண்டார். யாருப்பே நந்தி, அப்போ பிடித்து கொண்ட அந்த நோக்கத்தை அவர் அவர் அதை அதுக்கு ஒரு பலம் பொருந்தப்படுகிறது, அதுக்கு ஒரு பெருமதி உருவாக்குகிறது. பெருமதி உருவானதுனால அதுக்கு அதை மீண்டும் அவர் விரும்புகிறார், அதை எதிர்பார்க்கிறார். அப்போது அந்த விரும்புவதனால் எதிர்பார்ப்பதனால அவருக்கு மீண்டும் அதை அது தேவைப்படுகிறது. அப்போ தேவைப்படுவதனால அங்கே பிறப்பு இறப்பு நடக்கிறது. இதுதான் பவோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ நோக்கத்தில் நாங்கள் சத்தியத்தை காணாத வரைக்கும், நோக்கத்தில் நாங்கள் உண்மையை காணாத வரைக்கும், நாங்கள் நோக்கம் உண்மையினை நம்பிக்கொண்டு இருக்கும் வரைக்கும் நாங்கள் அந்த நோக்கத்துக்கு அடிமையாகி இருக்கிறோம். அப்போ நோக்கம்தான் நான், அப்போ நோக்கம் எனது, அப்போ நோக்கம்தான் என்னுடைய ஆன்மா. அப்போ இந்த நோக்கத்தில் நாங்கள் சத்தியத்தை கண்டால், சத்தியத்தை கண்டு அங்கே சத் நோக்கத்திலிருந்து நாங்கள் மீள மீள்வோமாக இருந்தால், அப்போ நோக்கத்தில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை நாங்கள் உணர்வோமாக இருந்தால், அப்போ நோக்கத்திலிருந்து நாங்கள் மீள்வோமாக இருந்தால், அப்போ நோக்கத்துக்குள்ள பலம் அங்கே அழிந்து போகிறது. நோக்கத்துக்குள்ள பலம் அழிந்து போகிறது என்றால் அப்போ அதற்குள்ள மதிப்பு அழிந்து போகிறது. மதிப்பு அழிந்து போனதன் பிறகு அங்கே அதற்கு ஆசைப்படவோ, அதற்கு அதை விரும்புவவோ, அதை வெறுப்பதற்கோ அப்போ ஒன்று இங்கே இல்லை. விரும்புவதற்கோ வெறுப்பதற்கோ ஒன்று இல்லை என்றால் அப்போ அங்கே அதிலிருந்து நாங்கள் மீள்கிறோம். அப்போ நோக்கத்திலிருந்து மீளும் போது அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். நோக்கத்திலிருந்து நோக்கத்தை நோக்கத்தில் நாங்கள் சத்தியத்தை கண்டு, மாமரம் என்ற நோக்கத்தில் நாங்கள் சத்தியத்தை கண்டு அதில் மீளும் போது அது அதிலிருந்த பிடியிலிருந்து நாங்கள் மீள்கிறோம். அப்போ இதுதான் உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீளும் சீலம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். நோக்கத்தில் சத்தியத்தை கண்டு மீளும் சீலம் இதுதான். இதுதான் ஆரியர்கள் பின்பற்றிய ஆரிய காந்த சீலம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ உபாதான ஆகி கொண்டு வச்சிருந்த உபாதான என்பது நாங்கள் பிடித்து கொண்டிருந்தோம். அந்த பிடியில் இருந்ததுனால அதுக்கு நாங்கள் ஆசை கோபத்தில் இருந்தோம். அதை விரும்பினோம் இல்லாட்டி வெறுத்தோம். அப்போ இந்த இரண்டிலும் இருந்த மீளும் சத்தியத்தை காண்பவர். அப்போ இது இரண்டிலும் இருந்து மீள்கிறார். அப்போ அவர் விரும்புவதற்கோ வெறுப்பதற்கோ ஒன்று இல்லை. அப்போ இரண்டிலும் இருந்து மீளும் போது அதுக்குள்ள அந்த மதிப்பு பெருமதி இங்கே அழிந்து போகிறது. அப்போ அது அழிந்து போனதன் பிறகு அதுக்கு வேல்யூ இல்லை, மதிப்பு இல்லை. அப்போ மதிப்பு இல்லாட்டி, அப்போ அதுக்கு பெருமதி இல்லாட்டி, அப்போ அங்கே தான் சத்தியத்தை அவர் காண்கிறார். சத்தியத்தை கண்டு அதை சத்தியத்தை உணரும் போது அதுக்குள்ள பெருமதியும் மதிப்பும் அழிந்து போகிறது என்றால் அங்கே அப்போ நான் என்று ஒருத்தர் இருக்கிறேனா? இல்லை. அப்போ அந்த நோக்கம்தான் நான். அப்போ நோக்கத்தில் உண்மை இல்லை என்றால் அப்போ நானும் இல்லை. நோக்கம் உண்மை என நம்பி இருந்த நான் இருந்தேன். நோக்கம் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை உணரும் போது, காணும் போது அப்போ நானும் இங்கே இல்லை. அப்போ இதுதான் ந அஜ்ஜோசாய திட்டதி ந யாருப்பே நந்தி ந ததுபாதானம் பவோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். நோக்கத்தில் சத்தியத்தை கண்டால், நோக்கத்தில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை காணும் போது அவர் அதுக்குள்ள பெருமதியும் மதிப்பும் அழியப்படுகிறது. அப்போ அதுக்குள்ள உள்ள பலம், பெருமதி அந்த இங்கே தனியும் தனியும் போது அழியும் போது அப்போது அங்கே தான் ஆரியர்கள் பின்பற்றிய ஆரியர்கள் பின்பற்றிய நோக்கத்தில் சத்தியத்தை காணும் சீலமானது ஆரியர்கள் பின்பற்றிய ஆரிய காந்த சீலம் இங்கேதான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ வெளியில் ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை. அப்போது நாங்கள் நினைத்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ நினைத்து கொண்டிருக்கும் நினைப்பில் வாழும் இந்த மனிதர்கள் எல்லாருமே கற்பனையில் தான் வாழ்கிறார்கள். ஒரு நோக்கத்தில் சத்தியத்தை கண்டால் அப்போ எங்கேயும் ஏதும் இருக்கிறதா? இல்லை. அப்போ வெளியில் ஏதாவது இருக்கா? இல்லை. கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கா? இல்லை. காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கா? இல்லை. அப்போ கண் என்பது வந்து ஒரு சென்சர், அது ஒரு உற்பத்தி நிலையம். அது வந்து இந்த வர்ணத்தை சேமிக்கிறது, வர்ணத்தை உற்பத்தி செய்கிறது. கண் என்பது வர்ணத்தை உற்பத்தி செய்கிறது. காது என்பது சத்தத்தை உற்பத்தி செய்கிறது. மூக்கு என்பது வாசனை மற்றும் துர்நாற்றத்தை உற்பத்தி செய்கிறது. நாக்கு என்பது சுவையை உற்பத்தி செய்கிறது. உடல் என்ற இந்த தோல் என்பது குளிர், உஷ்ணம், இறுக்கமான, பாரமான தன்மைகளை உற்பத்தி செய்கிறது. அப்போது இது அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் நோக்கம் நோக்கமாக நோக்கி வாழ்கிறோம். ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் நோக்கி கொண்டு வாழ்கிறோம். அப்போ இந்த நோக்கத்தில் உண்மை இருக்கிறதா என்ற சத்தியத்தை நாங்கள் காணும்போது அப்போ வெளியில் எங்கேயாவது இருக்கிறதா? கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா? இல்லை. காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கா? இல்லை. அப்போது மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் வெளியில் இருக்கா? இல்லை. அப்போ இந்த சென்சர்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்ததனால் கண்களுக்கு வர்ணம், காதுக்கு சத்தம், மூக்குக்கு வாசனை, நாக்குக்கு சுவை, உடலுக்கு குளிர், உஷ்ணம், இறுக்கமான, பாரமான தன்மைகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்போ எண்ணத்தை எண்ணத்தில் வாழும் நாங்கள் எண்ணத்தை எண்ணம் எப்படி உருவானது என்ற சத்தியத்தை நாங்கள் காண்போமாக இருந்தால், சத்தியத்தை நாங்கள் கண்டால், நோக்கத்தில் எண்ணத்தில் சத்தியத்தை கண்டால் அப்போ அதுக்குள்ள பெருமதியும் மதிப்பும் அழிந்து போகிறது. பெருமதியும் மதிப்பும் அழிந்ததன் பிறகு அப்போ காண்பது வெளியில் இருக்கா? இல்லை. கேட்பது வெளியில் இருக்கா? இல்லை. மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடலுக்கு உணர்வது வெளியில் இருக்கா? இல்லை. அப்போ இது அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான், ஒரு நோக்கம்தான் நாங்கள் வாழ்கிறோம். அவர் நோக்கத்தில் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை என்ற சத்தியத்தை அவர் காணும்போது அவர் நோக்கத்துக்குள்ள பெருமதியும் மதிப்பும் அழிந்து போகிறது. அப்போது நானும் என்று இங்கு ஒருத்தர் இல்லை. அப்போ நோக்கம்தான் நான். அப்போ நோக்கத்தில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை காணும்போது அப்போ நானும் இங்கே இல்லை. அப்போ இந்த உடலா நான் இல்லை. இந்த உடல் என்பதில் நான் என்று ஒருத்தர் இல்லை. அது எனது இல்லை, அது என்னுடையதும் இல்லை. அப்போ இந்த நோக்கம்தான். அப்போ நோக்கத்தில் உண்மையை கண்டால், சத்தியத்தை கண்டால், அப்போது நோக்கத்துக்குள்ள மெது மதிப்பும் பெருமதியும் அழிந்து போகிறது. அப்போது நான் என்று ஒருத்தர் இங்கே இல்லை.
அப்போ கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல தெரியும், காதுக்கு கேட்பது வழக்கம் போல கேட்கும், மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடலுக்கு உணர்வது வழக்கம் போல எல்லாமே உணரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதற்குள்ள மதிப்பும் பெருமதியும் அழிந்ததன் பிறகு நான் என்று ஒருத்தர் இல்லை. இவை அனைத்தும் சென்சர்கள், இவை அனைத்தும் உற்பத்தி நிலையங்கள். உற்பத்தி நிலையங்களுக்குள் எந்நேரமும் வர்ணம் ஸ்பாக்காகும், சத்தம் ஸ்பாக்காகும், வாசனை ஸ்பாக்காகும், துர்நாற்றம் ஸ்பாக்காகும், சுவை ஸ்பாக்காகும், குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மைகள் எந்நேரமும் ஸ்பாக்காகி கொண்டு தான் இருக்கும். இதற்கு இதற்கு முடிவு இல்லை. அது வந்து எந்த நேரமும் சென்சர்கள் இயங்கிக் கொண்டே தான் இருக்கும். அப்போ அதுக்கு சென்சர்கள் ஆஃப் ஆகாமல் ஒன்றாகி இருக்கிறதுனால, அப்போ ஒன்றாகி இருக்கிறதுனால எந்த நேரமும் ஸ்பார்க் ஆகி கொண்டு தான் இருக்கும். அப்போ இது எப்போ ஆஃப் ஆகணும்னு பார்த்தா மனிதனுடைய மூச்சு நிற்கும் வரை இது ஒன்றாகி கொண்டு தான் இருக்குது. அப்போ இது ஒன்றாகி இரு வச்சிருப்பதனால இது எந்நேரமும் ஸ்பார்க் ஆகுது. ஸ்பார்க் ஆகுவதனால அவ கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குன்னு நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம், காதுக்கு கேட்பது வெளியில் இருக்குன்னு நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம், மூக்குக்கு உணர்வது வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம், நாக்குக்கு உணர்வது வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம், உடலுக்கு உணர்வது வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம். இப்போ இந்த நினைத்து பிடித்து கொண்டிருக்கும் பிடியில் இருப்பவர் தான் இந்த அஜ்ஜோ சாய திட்டதி யாரூப்பே நந்தி ததுபாதானம் பவோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். நோக்கத்தில் உண்மையை காணாத வரைக்கும் அவர் இருப்பது நோக்கம் உண்மை என நம்பி. அப்போ நோக்கம் உண்மை என நம்பி வாழும் இந்த மனிதன் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு இருக்கிறார். அப்போ கண்களுக்கு தெரிவது இருக்கிறது, காதுக்கு கேட்பது இருக்கிறது என்ற நோக்கம் உண்மை என நம்பி வாழும் மனிதன் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டிருக்கிறார். அப்போ அவருக்கு உலகத்தில் பிறப்பு இறப்பு இருக்கிறது. பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை போகும் இவர் இருப்பது துன்பத்தில். இவருக்கு உரித்தானது துன்பம் மட்டுமே. இவருக்கு இவருக்கு மிஞ்சி ம மிஞ்சுவது துன்பம் மட்டுமே. அப்போது துன்பத்திலிருந்து மேலும் வழி, மனதிலிருந்து மேலும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற பகவான் புத்தர் அவர்கள் இந்த வலியுறுத்தலுக்கு நாங்கள் வரணும். நோக்கத்தில் சத்தியத்தை கண்டு நோக்கத்திலிருந்து நாங்கள் மீளும் போது அப்போது நோக்கத்தில் உண்மை இல்லை என்றால் அப்போது நானும் இங்கே இல்லை. அப்போ என்னில் நான் விடுதலை அடையும் சுபாவமே தான். இதுதான் சத்தியத்தை புரிந்து உணரும் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகரின் சுபாவம். இவர்தான் ஆரியர்கள் பின்பற்றிய ஆரிய காந்த சீலத்துக்கு வந்தவர். அப்போது உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீண்ட சீலம் ஆரியர்கள் பின்பற்றிய ஆரிய காந்த சீலத்துக்கு வந்தவருக்கு உலகம் உண்மையாகாது. அப்போ உலகம் உண்மையில்லை இல்லை என்றால், நோக்கத்தில் சத்தியம் இல்லை என்றால் அப்போது நானும் இல்லை. அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை என்றால், காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை என்றால், அப்போது பார்ப்ப பார்ப்பவர் ஒருத்தர் இங்கே இருக்கிறாரா? கேட்பவர் ஒருத்தர் இங்கே ஒருத்தர் இங்கே இருக்கிறாரா? உணர்பவர் இங்கே இருக்காரா? இல்லை. அப்போ பார்ப்பவரும் இல்லை, கேட்பவரும் இல்லை, மூக்குக்கு உணரும் வாசனையை உணர்பவரும் இல்லை, நாக்குக்கு உணரும் சுவையை உணர்பவரும் இல்லை, உடலுக்கு உணரும் குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மைகளை உணர்பவரும் இங்கே இல்லை. அப்போ ஒருத்தர் இல்லாமல் சென்சர்கள் இயங்குது. அப்போ கண்களுக்கு வர்ணம் தெரியுது, ஆனால் அது எனக்கு தெரிவது இல்லை. காதுக்கு சத்தம் கேட்குது, ஆனால் அதை நான் கேட்பது இல்லை. மூக்குக்கு வாசனை வழக்கம் போல உணரக்கூடியதாக இருக்கிறது, ஆனால் அதை நான் உணர்வது இல்லை. நாக்குக்கு வழக்கம் போல சுவையை அருந்த சுவையை உணரக்கூடியதாக இருக்கிறது, ஆனால் அதை நான் உணர்வது இல்லை. உடலுக்கு குளிர் உஷ்ணம் இறுக்கமான இந்த ஸ்பரிசங்களை உணரக்கூடியதாக இருக்கிறது வழக்கம் போல, ஆனால் இங்கே நான் உணர்வது என்று ஒருத்தர் இல்லை, நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ இதுதான் என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம், இதுதான் புத்த சுபாவம். அப்போ புத்த சுபாவத்துக்குள் விழித்து கொள்ளும் போது அப்போது எனக்கு நான் இல்லாமல் போகிறேன். அப்போ என்னில் நான் விடுதலை அடைகிறோம். அப்போ என்னில் நான் விடுதலை அடைந்ததன் பிறகு நோக்கத்துக்கு மதிப்பு இல்லை, வேல்யூ இல்லை, பெருமதி இல்லை. அப்போ நோக்கத்திலிருந்து விடுதலை அடைந்ததன் பிறகு அப்போது ஒரு ஆரியர்கள் பின்பற்றி ஆரியகாந்த சீலத்துக்கு வருகிறார். உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீண்ட சீலத்துக்கு வருகிறார். இது வந்து பஞ்சசீலம் அல்ல. பஞ்சசீலத்தையும் கடந்து ஆரியர்கள் பின்பற்றிய ஆரியகாந்த சீலத்துக்குள் அப்போ கண்களுக்கு தெரிவது இல்லை என்றால், வெளியில் இல்லை என்றால் அது அப்போது ஒரு எண்ணம் தான். காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை என்றால் அதுவும் ஒரு எண்ணம் தான். அப்போ எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்போ எண்ணத்தில் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளும்போது அப்போ அவர் சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்கிறார், சத்தியத்தை உணர்கிறார். அப்போ நோக்கத்தில் உண்மை இல்லை, எண்ணங்களில் உண்மை இல்லை. அப்போ எண்ணங்களிலிருந்து மீளும் வழி, மனதிலிருந்து மீளும் வழி, சத்தியத்தை உணரும் வழி, இதுதான் பகவான் புத்தர் கூறிய ஆரியர்கள் பின்பற்றி ஆரியர் சென்ற வழி. அப்போ இந்த ஆரியர்கள் சென்ற வழிக்கு நாங்களும் வந்து பார்த்தால் எங்களுக்கும் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைய முடியும். அப்போது அதற்கு இந்த சத்தியத்தை தர்மத்தை கேளுங்க, அது உங்களாலும் புரிஞ்சு உணர்ந்து இந்த புத்த சாசனத்தில் புத்த சுபாவம் அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.